ஹாய், உங்ககிட்ட அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்றேன். தம்பி சாப்பிடவே இல்லை. இடியாப்பம் அஞ்சு வாங்கிட்டு வந்தேன், மூணு உள்ளே போயிடுச்சு. நாலாவது இடியாப்பம் போயிட்டுருக்குது, அஞ்சாவது இடியாப்பம் இருக்குது வெயிட்டிங்கில். பேசலாமா? என்னன்னே தெரில, ஒரு ஆறுதல். செல்லை திறந்தாலே இப்போ கடவ கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடியுது முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியல. இன்னும் ஆறு மாதத்துக்கு இருக்காமா. பாடா படுத்தி எடுக்குது அஷ்டமச்சனி. சத்தியமாக முடியல. எல்லாரும் நினைக்கிறாங்க அவளுக்கு என்ன, அவள் ஜாலியாக இருக்கா, ஆடுறா பாடுறா மேக்கப் பண்ணுறா ட்ரெஸ் பண்ணுறா அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் கடகராசி எவ்வளோ பாடாக படுத்துது அப்படிங்கிறத அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வேதனை, வெளியே சொல்கிறதே இல்லை. யார்கிட்ட சொல்லி எதுவும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நமக்கு ஒன்று ஒருத்தங்கிட்ட போய் கேட்குறதா இருந்தால் கூட தயக்கமாக இருக்குது. உண்மையாலுமே ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறது அப்படி தத்ரூபமாக இருக்குது. உண்மையாலுமே கடகராசிக்காரங்க யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஒன்று அவங்களோட பொருளாகவே இருந்தாலும் அவங்க கேட்கறக்கு கூச்சப்படுவாங்க. உண்மையான விஷயம் இதெல்லாம். ஆனால் இப்போ செல்லை ஓப்பன் பண்ணாலே, இன்ஸ்டா பக்கம் வந்தாலே கடகராசிக்கு அஷ்டம சனி எண்டு, பாய் பாய், நல்லது நடக்க போகுது அப்படின்னெல்லாம் வருது. நடந்தால் பரவாயில்ல, நடக்கலைன்னா என்னங்க பண்ணுறது? ரொம்ப கஷ்டம். நம்ம ஆசைப்பட்டது எதுவும் நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கை இப்படி கஷ்டத்துலேயே போயிட மாட்டேங்குது. வெளியே மட்டும்தான் நல்லாயிருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கான்னு நினைக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறது நமக்கு மட்டும்தானே தெரியும். நான் எதை பற்றி இது பண்ண போகிறதில்ல. நம்ம வாழ்கிறது ஒரு லைஃப் இல்லையா? அடுத்தவங்களுக்காக வாழணுங்கிறது கிடையாது. அவள் மேக்கப் பண்ணுறா, இவ்வளோ ட்ரெஸ் பண்ணுறா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன். உனக்காக நான் மாற்றிக்கிட்டா நான் ஒவ்வொன்றையும் மாற்றிக்கணும். அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்ததே இல்லை. இந்த கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதமாவா ஒரு வருஷமானே வச்சுக்கலாம், அப்படியே ஆட்டி படைக்குது. இந்த கஷ்டம்னு தான் இல்லை, ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா நூறு பிரச்சனை வந்துடுது. நூறு பிரச்சனை வர்றதுக்குள்ளே இரநூறு பிரச்சனை வந்துடுது. சம்மந்தமே இருக்க மாட்டேங்குது. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் பிரச்சனை வருது. நான் அந்த விஷயத்துக்கு போகவே இல்லை, ஆனால் நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி வருது. உண்மையாலுமே கடகராசிக்காரங்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன ஃபீல் பண்ணாலும் சாப்பிட்றது நிறுத்த போகிறதில்ல, அது வேறு விஷயம். கண்ணு வச்சாலும் பரவாயில்ல. நிறைய பேர் என்னங்கிறாங்க, நீங்கள் வீடியோ போடுங்க, ஆனால் சாப்பிட்ற வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏன் சாப்பிட்ற வீடியோ போட்டால் என்ன? யாருமே வயிற்றுக்கு மீறி சாப்பிட்ற முடியுமா? யோசிச்சு பாருங்கள்.
நீங்களாவே இருந்தாலும் மனுஷன் சொல்கிற ஒரே விஷயம் போதும் அப்படின்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான். மற்ற எது கொடுத்தாலும் நமக்கு பத்தவே பத்தாது. எதை கொடுத்தாலும் ஒரு சேலை வாங்கினா ஐயோ இன்னும் ரெண்டு சேலை எடுத்துருக்கலாம், இன்னும் ரெண்டு வாங்கியிருந்தா ஐயோ இன்னொரு பத்து எடுத்துருக்கலாம். நம்மளுடைய ஆசைக்கு அளவே இல்லை. சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும்னு சொல்கிறோம். அதனால கண்ணு வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கண்ணு வச்சா இன்னும் கொஞ்சம் இழைச்சிருவேன், நான் தாராளமாக இழைச்சிக்கலாம். நம்ம அம்மா, நம்ம அப்பா, நம்ம அக்கா, நம்ம அண்ணன், நம்ம தங்கச்சி, நம்ம பிள்ளைங்க, நம்ம பாட்டி, நம்ம தாத்தா, நீங்களாம் தானே பார்க்குறீங்க, நீங்களாம் தானே உறவுகள். அதனால நீங்கள் பார்த்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் பாலோட சூப்பராக சாப்பிட்ருக்கேன். சர்க்கரை நிறைய போட்டு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப பசியாக இருக்கும்போது இனிப்பை சாப்பிட்டா அப்படியே பசியை அடக்கிடுது இல்லையா? நான் இங்கே உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பார்க்கலன்னு நினச்சிட்டு அங்கே பாருங்க ஒரு ஆள் சர்க்கரை திருடி தின்னுட்டு இருக்குது. நெய் தோசை கேட்டு சுட்டு கொடுத்தா அந்த நெய் தோசையை சாப்பிடாம அவர் சர்க்கரை தின்னுட்டு இருக்காரு. ஏய் சொல்லி பிடிச்சிக்கோ. அதனால கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் ரொம்ப தாங்கக்கூடிய அளவு கஷ்டத்தை கொடுத்தா பரவாயில்ல, ரொம்ப மனசு வேதனை தாழாத கஷ்டமெல்லாம் வருது. எப்படா இதுலேருந்து மீண்டு வருவோமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் ஏற்கனவே மனசு நொந்து போய் தான் வீடியோ போடுறோம். பேட் கமெண்ட் போடாதீங்க சரியா? நான் அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பாகவும் வீடியோ போடுறதில்ல, அது உங்களுக்கே தெரியும். நல்ல முறையில் நல்லபடியாக வீடியோ போடணும், நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வீடியோ போடுறேனே ஒழிய அசிங்கமாக வீடியோ போடணும்னு நான் ஒரு நாளும் நினச்சது கிடையவே கிடையாது. திட்டுறவங்க இருக்கீங்க, பரவாயில்ல, அதுவும் ஜாலியாக தான் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் நம்மளை பிடிச்சி போயிட்டா லைஃப் போர் அடிச்சிடும்ல, பிடிக்காம இருக்கணும்ல. ம் நிறைய பேர் கிளவி கருப்பி ஆத்தம் இது என்னென்னமோ சொல்கிறீங்க. நம்மளுடைய உருவத்துக்கு வயசாகலாம், நம்மளுடைய மனசு எப்பவும் இளமையாக தான் இருக்கும். அதை நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் இப்படி இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னா மனசு தான். எல்லா பிரச்சனையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியே சிரிக்கிறோம். எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்க? இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். கடகராசிக்காரங்க கண்டிப்பாக சொல்லுவீங்க. உண்மையாக உங்களுடைய லைஃப்பில் நடந்ததுன்னா கடகராசிக்காரங்க எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம இல்லையா? வெளியே இருக்கவங்க பார்வைக்கு நான்லாம் என்னமோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரியும் ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரியும் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. மேலோட்டமாக நம்ம ஒரு ஒரு நிலைமைக்கு வர வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இப்போல்லாம் நான் யார்கிட்டையும் பேசுகிற மாதிரியே இல்லை. வாயை திறந்தாலே பிரச்சனை பின்னாடி ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுது. அது எப்படி ஃபுல் வேகத்தில் வருது. அதனால என்ன கமெண்ட் பண்ண, ஆமாம் சாமி, என்ன கமெண்ட் பண்ணாலும் திருப்பி திட்ட போகிறதில்ல.
அது என்னம்மா ஃபுல் வேற?
நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு நல்லவங்க சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். கெட்டதை நான் கேர் பண்ணிக்கவே மாட்டேன். சரியா? அப்புறம் நிறைய பேர் அக்கா வெயிட் லாஸ் சொல்லுங்கள், வெயிட் லாஸ் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. சத்தியமாக இல்லை தங்கம், நான் எந்த டயட்டும் கிடையவே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், என் வீடியோ பார்க்காதவங்களுக்கு, நான் ஆப்ரேஷன் பண்ணனதுனால தான் எனக்கு உடம்பு குறைஞ்சிருச்சு. சினைப்பையில் கட்டி இருந்து ரெண்டாவது மாதம் ஆப்ரேஷன் பண்ண பாரு, அதனால எனக்கு உடம்பு குறைஞ்சிருச்சு. மற்றபடி எல்லாம் வந்து நான் எந்த டயட்டும் கிடையாது. பார்த்தீங்களா, நாலு இடியாப்பம் சாப்பிட்ருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குது, இன்னும் ஒரு இடியாப்பம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் போட்டு சாப்பிட போகிறேன். அதுவாக குறைஞ்சிருச்சு. நான் வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். சரியா? இருக்க வரைக்கும் நல்லா சாப்பிட்டு உடம்பு நல்லபடியாக வச்சுக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் உடம்பு குறை குறைக்கணும்னு நினைக்காதீங்க. அதுவாக குறைஞ்சா ஓகே, நம்மளாக குறைக்கவே கூடாது. அப்படியே நீங்கள் குறைச்சிங்கனாலும் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டக்குன்னு திடீர்னு ஏறிடும். அதனால் நமக்கு உடல் நலத்தில் ரொம்ப ப்ராப்ளம் வரும். இப்போ நான் வந்து இப்படி இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்னால் வண்டியை கூட பேலன்ஸ் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு சோர்வாகிறேன் நான். ஏன்னா அதுவாக உடம்பு இழைச்சதுனால. சரியா? உங்களை அறுக்கிறனே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நான் மெயினாக இந்த வீடியோ போட்டதே வந்து கடகராசிக்காக தான் போட்டேன். எனக்கு இன்ஸ்டாவை திறந்தாலே கடகராசி அஷ்டம சனி முடிய போகுது. ஆனால் இன்னும் ஆறு மாதம் இருக்குது, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாமா. அது வரைக்கும் இன்னும் என்னென்ன வரப்போகுது, எந்தெந்த ரூபத்தில் வரப்போகுதுன்னு நினச்சா முடியலை. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? யாருக்கெல்லாம் அக்காவை பிடிக்கும்? கடகராசிக்காரங்க என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க, என்னென்ன ப்ராப்ளத்தில் இருக்கீங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்னைக்கு வந்து கோகுல் சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஒருத்தவங்க வந்து என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட சாங் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக போட்டிருந்தேன். அப்புறம் உங்களுக்கும் என்னென்ன பாட்டு பிடிக்கும், அந்த பாட்டுக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்காகவும் என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கெல்லாம் என்ன பாட்டு பிடிக்குமோ அந்த பாட்டுக்கு முடிஞ்ச அளவு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல விதமாக திறமையை மட்டுமே காமிக்கணும்னு நினச்சி தான் வீடியோ போடுறேனே ஒழிய மற்றபடி வந்து அசிங்கமாக வீடியோ போடணும்னு நான் நினச்சதே கிடையாது. அப்படி போட்டதும் கிடையாது. அதனால் என்னுடைய உறவுகள் யாரும் என்னையும் திட்டவும் வேண்டாம், தப்பாக நினைக்கவும் வேண்டாம். சரியா? என்னமோ எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்து முடிச்சிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. என்னோடய அன்பான உறவுகளுக்கு good night.
Good night.